அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சின்ன வீடியோ கிளிப் பார்த்தீங்க அப்படின்னா, கஞ்சமலை ஏறக்கூடிய ஒரு சின்ன வீடியோ பதிவு தான். நான் எதையுமே முழுசாக எடுக்கலை, சும்மா போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த ஒரு வீடியோ பதிவு மட்டும் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்துலேருந்து ஏறும்போது எடுத்த ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு. அது சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர் கோவில் அப்படின்ற ஒரு மலை அடிவாரத்தில் தான் இருக்குது இந்த கஞ்சமலை. ரொம்பவே புகழ்பெற்றது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட மூலிகைகள், நிறையா வகையான மூலிகைகள் வந்து நம்ம நேரடியாக பார்க்கலாம். காயகற்ப மூலிகைகள், அந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து நம்ம அந்த மலைப்பகுதிகளுக்கு போகும்போது பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக மழைக்காலங்களில் போகும்பொழுது நம்ம பச்சை பசேல்னு இருக்கும். அப்போ வந்து நம்ம அந்த மூலிகை வந்து நம்ம முழுமையாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். புதுசாக ஏறுறவங்களா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஸோ இந்த மாதிரி வழித்தடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒத்தையடி பாதை, சும்மா ஒரு சின்ன குறுகலான பாதையாக தான் இருக்கும். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, நடந்து போகிற அளவுக்கு தான் இருக்கும். இடையில் வந்து பார்த்திங்கன்னா முள் புதர் அந்த மாதிரி நிறையா இருக்கும். நம்ம போகும்போதே பார்த்திங்கன்னா இயற்கையை ரசிச்சுக்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துக்கு போகும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மறந்துடுவோம். ஸோ இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப குறுகலான சந்தாக இருக்கும். ஸோ இதில் தான் ஏறி போகணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கும். இந்த ஒரு இடத்துல மட்டும் நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து போகிறாங்க ரெகுலராக. வந்து மேலே வந்து கோயில் இருக்குது, சித்தர் கோயில், மேல் சித்தர் கோயில்னு சொல்லிட்டு இருக்குது. அங்கே போகிறதுக்கு வந்து ரெகுலராக போவாங்க. நானும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை போயிட்டு வருவேன். ஸோ எப்போவுமே இல்லாமல் இந்த தடவை வந்து நிறைய மூலிகைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது. ஸோ அதில் மிக முக்கியமான ஒன்று பார்த்திங்க அப்படின்னா இந்த மகாவில்வம். மகாவில்வம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரியது அப்படின்றத சொல்லுவோம். பூஜை பண்ணும் பொழுது நம்ம அபிஷேகம் பண்ணும் பொழுது வில்வ இலையை வச்சு பண்ணால் ரொம்ப சிறப்பானது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேலே மேல் சித்தர் கோயிலுக்கு வந்துட்டோம். பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம படத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு கண்டுபிடிச்சாச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேல் சித்தர்கள் இருந்த இடம், அவங்க வந்து பூஜை பண்ண இடம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த கோவில் தான் வந்து மேல் சித்தர் கோவில். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா விநாயகர் பிள்ளையார் உட்காந்துட்ருக்காரு.
ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து மேல் சித்தர் கோயில். ஸோ இதுக்கு வந்து கீழே ஆப்போசிட்டில் கீழே போனீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. ஸோ அதை வந்து நான் அடுத்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்னும் தெளிவாக பதிவு செய்கிறேன். ஸோ இதுதான் மேல் சித்தர் கோயில். கண்டிப்பாக யாரையாவது போகணும்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போயிட்டு வரக்கூடிய ஸ்தலம்னா இது ரொம்ப மிக முக்கியமானது. ஸோ நிறைய மாற்றங்களை கொடுக்கும், நிறைய வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். நன்றி.